Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம வந்து சன்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிம்பிள் அண்ட் ஈஸியாக. அதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நம்ம இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி, ஒரு 10 மிளகு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அப்புறம் அந்த ஊற வச்ச சுண்டல் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு 10 to 15 சுண்டல் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கரில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பெருஞ்சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து அதில் சேர்த்துடலாம்.
ம் ம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
உங்களுக்கு பொங்கல் வச்சுக்கிறாங்களா? எதுவும் சாப்பிடும். இந்திரா சிஸ்டர். சரி, உங்களுக்கு பொங்கல் வச்சு
கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஓவர் நைட் நான் வந்து வெள்ளை சுண்டல் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த சுண்டலை வந்து அதில் சேர்த்துருக்கலாம். எல்லா சுண்டலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா இருக்கா?
உப்பு சேர்த்து இந்த மிக்ஸி ஜார் அலசி அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம்.
ம். நாலு சட்னி.
சேர்த்து இப்போ நம்ம குக்கரில் மூடி போட்டு
சாம்பார்.
மதிய சாப்பாடு இருக்குது.
ஒரு
ஆ, என்ன வச்சுக்கிறாங்க?
4 விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், விசில் வந்து சன்னா மசாலா கிரேவி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
கேன்டீனில் சாம்பார் அருமையாக வைக்கிறாங்கப்பா.
இது பூரி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டான
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கும். நேற்று நானும் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு.
காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எங்க சார்?
நேற்று நான்.